Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபருக்கு விளங்கிய மொழி அடிதான். அமெரிக்க அதிபர் ரஷ்ய அதிபர் பற்றி கவலை. காலை நேரம் திரைப்படத்தில் வரும் அம்பி போல கதைக்கின்றார் பவ்யமாக. மாலை நேரம் அதிரடி குண்டுகளை வீசி இரவோடு இரவா பேரழிவு வேலைகளை செய்கின்றார் அந்நியனாக. ரஷ்ய அதிபர் அம்பியாகவும் அந்நியனாகவும் இருக்கின்றார். இவருக்கு விளங்கக்கூடிய மொழி அம்பியாக இருப்போமாக இருந்தால் தொடர்ந்து குண்டுகளை வீசுவார். அந்நியனாக நாங்களும் மாறி அடிக்கு அடி வெடிக்கு வெடி அனுப்புங்கள் ஆயுதத்தை என்று டொனால்ட் ட்ரம்ப் இம்சியரசன் பாணியில் அறிவுறுத்தலை விட்டிருக்கின்றார். அமெரிக்க அதிபருக்கு அம்பியாக இருந்து கூத்தாடுவதை விட அந்நியனாக இருந்து சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொடியை போர்த்தியபடி ஆக்ரோஷமாக இருப்பது தன்மானம் மிக்கது என்று கருதிய ரஷ்ய அதிபர் தன்னுடைய சுக்கானை சீனாவின் பக்கமாக திருப்பினார். சீனா ஆனந்த கண்ணீர். பேச்சுவார்த்தை வாய்ப்புகளை எல்லாம் தவற விட்டு விட்டார் புட்டின். அவர் இழைத்த மிகப்பெரிய ராஜதந்திர தவறு இது. வீடு தேடி வந்த வாய்ப்பை உதறி எறிந்திருக்கின்றார். வாய்ப்பு ஒரு தடவை மட்டுமே கதவை தட்டும். ரஷ்யாவில் பணியாற்றிய முன்னாள் ரஷ்யாவிற்கான அமெரிக்க தூதுவர் மிச்சேல் மெக்பவுல் ரஷ்ய அதிபரின் தவறை சுட்டிக்காட்டி கவலை கடிதம். உக்ரைன் கேட்டதை விட அதிகமான ஆயுதங்கள் உக்ரைனுக்குள் கொட்டுப்பட இருக்கின்றன. ஜோ பைடன் கொடுத்த ஆயுதங்கள் சுண்டங்காய் அளவில் என்றால் டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது அனுப்புவது பூசணிக்காய் அளவில் ஆனது. அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சி செனட்டர் லின்சே கிரஹம் கருத்து. உக்ரைன் கேட்டது சாதாரண ஏவுகணைகள், ஆனால் அதையெல்லாம் தாண்டிய அதிசக்தி வாய்ந்த ஏவுகணையை கேட்காமலே வழங்கினார் ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிச் மேட்ச். டவுருஸ் என்று கூறப்படுகின்ற ஜெர்மனியினுடைய இந்த ஏவுகணை கட்டமைப்பு ரஷ்யாவிற்கு உள்ளே எருமை மாடுகள் புகுந்தது போல புகுந்து விளையாட போகின்றது. டவுருஸ் என்றால் ரிஷபம், ரிஷபம் என்றால் காளை மாடு. இந்த காளை மாடுகளாக பாயப்போகின்றது இந்த ஏவுகணைகள் ரஷ்யாவின் மீது. ஜெர்மனியை குறிவைத்த ரஷ்ய அதிபருக்கு உக்ரைன் வழியாக வருகின்றது ஜெர்மனியினுடைய காட்டெருமை கூட்டம். ரஷ்யாவை கைவிடுவோமா நாங்கள்? 28,000 கொண்டெய்னர்கள் நிறைய ரஷ்யாவிற்கு ஆயுதங்களை அனுப்பி வடகொரியா சாதனை. இவற்றில் 12 மில்லியன் ஏவுகணைகளில் இருந்து அடிக்கும் குண்டுகளாகும். இதுவரை காலமும் நாம் பார்த்த ரஷ்யா இப்பொழுது இல்லை. தன்மானம் மிக்க ரஷ்யா, வீரம் மிக்க ரஷ்யா, தன்னுடைய திட்டத்திலிருந்து கடுகளவு மாறாத ரஷ்யா, அதை நாங்கள் இப்பொழுது காண்கின்றோம் என்று சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜி ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜாய் லவ்ரோவை கண்டு பேசி ஆனந்தமயமாக மகிழ்ச்சி அடைந்தார். ரஷ்ய அதிபர் அமெரிக்காவுடனான உறவை முறித்ததனால் ஏற்பட்டிருக்கின்ற மகிழ்ச்சி.
ரஷ்யா சீனாவின் பக்கமாக திரும்பியதனால் அமெரிக்கா, ஐரோப்பா, நேட்டோ நாடுகளினுடைய ஆயுத மழை உக்ரைனுக்குள் கொட்டுப்பட போகின்றது. இந்த ஆயுதங்களை வைத்து உக்ரைன் சொந்த காலில் நின்று போரை புரியலாம் என்று அமெரிக்கா கருத்து. ரஷ்யா, அமெரிக்கா, சீனா இந்த மூன்று வல்லரசுகளுக்கும் இடையே நடைபெறுகின்ற மோதலின் புதிய you turn இன்று நடைபெற்றிருக்கின்றது. அது குறித்த முக்கிய செய்திகளை காணலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது விமானத்தில் ஏறும் பொழுதும் இறங்கும் பொழுதும் மிகுந்த கவலையுடன் ஏறி இறங்குவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏறத்தாழ அவர் தீட்டிய திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெற முடியாத திட்டங்களாக இருக்கின்றது. புட்டினை நம்பி அவர் ஏமாந்திருக்கின்றார். புட்டின் தான் சொன்னபடி கேட்டு யுத்த நிறுத்தத்தை உருவாக்கி தனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு பெறுவதற்கு வழிவிடுவார் என்று நினைத்ததெல்லாம் வெறும் கற்பனையாக மாறிவிட்டது. புட்டினை பொறுத்தவரையில் தன்னோடு ஒரு கதை கதைக்கின்றார், ஆனால் செய்கின்ற பொழுது சீனா விரும்பியதை செய்கின்றார். ஆகவே அவரை நம்பி இனி பயனில்லை. அவர் எல்லோரிடமும் நட்பாக தேன் ஒழுகுவது போல பேசுகின்றார். அது வெறும் பேச்சு தான். வயிற்றில் இருக்கும் பிள்ளை வழுகி விடுவது போல அவருடைய பேச்சுக்கள் இருந்தாலும் உண்மையில் செயற்பாட்டு ரீதியாக அவருடைய பேச்சுக்களுக்கும் செயலுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய இறுதி முடிவாகும். எப்படி you turn எடுத்து ரஷ்யாவின் பக்கமாக திரும்பினாரோ அதைவிட வேகமான ஒரு you turn எடுத்து ரஷ்யாவிற்கு எதிராக திரும்பியிருக்கின்றார். உக்ரைனை ரஷ்யா வென்றாக வேண்டும். பந்தயத்திற்கு பணம் கட்டிய சீனாவினுடைய கட்டளை ரஷ்ய அதிபரின் முதுகை பிடித்து தள்ளி கொண்டிருக்கின்றது. முதல் நாள் சீன அதிபரை சந்தித்து அவரிடம் ஆசீர்வாதம் பெற்று அவரின் கட்டளைப்படியே நடப்பேன் என்று புறப்பட்டு போரை ஆரம்பித்த புட்டின் இன்று அமெரிக்காவின் பக்கமாக திரும்பி போரை நிறுத்த முடியாது என்பது அமெரிக்கா அறிந்திருக்க வேண்டிய விடயம். யுத்த நிறுத்தமோ அமைதி பேச்சோ சீனா ரஷ்யா நிகழ்ச்சி நிரலில் இல்லை. உலகத்தின் நிகழ்ச்சி நிரலை மாற்றுவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த போரானது நிகழ்ச்சி நிரலில் எந்த மாற்றமும் செய்யாமல் அப்படியே நிறுத்தப்படும் என்றால் இதை ஆரம்பித்து பயனில்லை. எனவே தொடரத்தான் வேண்டும் என்பது சீனாவினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இனி ரஷ்ய அதிபருக்கு விளங்குகின்ற ஒரே ஒரு மொழி அழிவுதான். அந்த பாதையில் தான் அவர் செல்கின்றார் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய முடிவாகும். பெருந்தொகையான ஆயுதங்கள் உக்ரைனை நோக்கி செல்ல போகின்றன. இந்த நேரம் எவ்வளவு ஆயுதங்கள் செல்ல போகின்றது என்ற பட்டியல் சரியாக வெளியாகவில்லை. இப்பொழுது ஆகாயத்தில் பறந்து கொண்டிருக்கின்றார் நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட். இவர் வாஷிங்டன் டிசியில் இறங்கியவுடன் டொனால்ட் ட்ரம்ப், வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, அதைத் தொடர்ந்து அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் பேட் கெக்செட் ஆகிய அனைவரும் ஒன்றாக இருந்து பேசி உக்ரைனுக்காக விற்கப்படுகின்ற ஆயுதங்களில் 100க்கு 100% விலையை நேட்டோ தரும். நேட்டோ தரக்கூடிய பணம் எவ்வளவு, அது தவிர உக்ரைனுக்கு மேலதிகமாக அமெரிக்கா இலவசமாக வழங்கப் போகின்ற பணம் எவ்வளவு. இதுவரை காலமும் உக்ரைனுடைய ஏவுகணைகள் உக்ரைன் எல்லையில் இருந்து 300 கிலோமீட்டர் தொலைவிற்கு அப்பால் செல்லக்கூடாது என்ற நிபந்தனை இருந்தது. இப்பொழுது நிபந்தனை இல்லாமல் ஜெர்மனியை போல திறந்த வழியாக ரஷ்யா முழுவதும் தாக்குதலை நடத்துங்கள் என்று கூறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதற்கேற்ற மிகப்பெரிய ஏவுகணை கட்டமைப்புகள் செல்லலாம். அதேவேளை பேட்ரியாட்டிக் ஏவுகணை கட்டமைப்புகள் எத்தனை செல்ல வேண்டும் என்பதை டொனால்ட் ட்ரம்ப் விளங்கப்படுத்தவில்லை. அதுவும் பெருந்தொகையாக செல்லும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் ரிப்பப்ளிக்கனுடைய செனட்டர் லின்சே கிரஹம், இவர் உக்ரைனுக்கு ஆதரவாக நிற்பவர். ஜோ பைடன் காலத்தில் சென்ற ஆயுதங்கள் சொற்பம், அதைவிட பல மடங்கு ஆயுதங்கள் உக்ரைனுக்குள் மழையாக கொட்டப் போகின்றன என்று தெரிவித்திருக்கின்றார். அமைதி வழியில் பேசுவதற்கு வாருங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கதவுகளை திறந்து விட்டார். தனக்கிருக்கும் எல்லைகளை எல்லாம் கடந்து பலர் கேலி பேச்சுக்கள் பேச டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபரனுடைய கரங்களை அன்போடு பற்றினார், அரவணைத்தார். ஆனால் அவர் புறந்தள்ளப்பட்டிருக்கின்றார். இதனால் அவர் ஆத்திரமும் கவலையும் அடைந்திருக்கின்றார். உக்ரைனுக்கு இப்பொழுது பெரிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. உக்ரைனுக்கு இந்த வாய்ப்பு ஏற்பட காரணம் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய தவறான முடிவுதான் என்று அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இதேவேளை ரஷ்யாவை நன்கு அறிந்த தலைநகர் மொஸ்கோவில் அமெரிக்காவினுடைய தூதுவராக பணியாற்றிய மிச்சேல் மேக்கோலனுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. புட்டின் பெரும் தவறை இழைத்து விட்டார். அவரை ஒரு ராஜதந்திரி என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது அவர் செய்திருப்பது சரியான ராஜதந்திரம் அல்ல. இனிமேல் இது போன்ற அமைதி பேச்சுக்களை உருவாக்குவதற்காக அமெரிக்காவே தேடி வந்து ரஷ்யாவின் வாசலை தட்டி ரஷ்யா என்ன கேட்கிறதோ அதை கொடுப்பதற்கு தயாரான ஒரு நிலையில் பேசுவதற்கு வாருங்கள் என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி ரஷ்யாவே தான் விரும்பி பேசுவது போன்ற கள நிலவரத்தை உருவாக்கி கொடுக்க அத்தனையையும் சுழற்றி வீசிவிட்டு ரஷ்ய அதிபர் போரின் பக்கமாக சென்று நிற்பதானது அவர் இழைத்த ராஜதந்திர தவறாகும். இது போன்ற அரிய வாய்ப்புகள் உலகில் பலருக்கு கிடைத்திருக்கின்றன. அத்தருணமெல்லாம் அவர்கள் புட்டினை போலவே சுழற்றி வீசியதனால் அவர்கள் இறுதி இலக்கை அடைய முடியாமல் போன வரலாறுகள் உண்டு. ஆகவே இத்தகைய தருணத்தில் அதை ஏற்று அது என்ன வழியில் செல்கின்றது என்பதை பார்க்க வேண்டும். அது பிழைத்தால் மறுபடியும் அவர் போருக்கு செல்லலாம். அவர் முழு ஆயுதங்களையும் ஒப்படைக்க வேண்டிய தேவை இல்லை. எனவே புட்டின் இந்த இடத்தில் அமெரிக்காவினுடைய நடவடிக்கையினுடைய உண்மைத்தன்மை என்ன என்பதை அறிவதற்காக அவர் உள்ளே சென்று அமெரிக்காவை செயற்பட விட்டிருக்கலாம் என்பது மிச்சேல் மெக்புவலனுடைய கருத்தாகும். புட்டின் இழைத்த வரலாற்று தவறை நாளைய உலகம் பேசத்தான் போகின்றது என்பது அவர் கருத்து. இந்த இடத்தில் ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ஸ் எடுத்த முடிவு அதிதீவிரமானதாக இருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் ஜெர்மனியில் வந்து கேட்ட ஆயுதங்களினுடைய எண்ணிக்கை சிறிது. அவர் பயந்து பயந்துதான் கேட்டார். ஆனால் ஜெர்மனியினுடைய நிகழ்ச்சி நிரல் வேறு. ஆகவே அவர் கேட்டதை விட பல மடங்கு அதிக சக்தி வாய்ந்த ஆயுதங்களை வழங்கி இருக்கின்றார். அமெரிக்கா அனுப்புவதற்கு முன்னதாக ஜெர்மனியில் இருந்த 3 பேட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளை உக்ரைனுக்கு அனுப்பிவிட்டார். இப்பொழுது ஜெர்மனியில் இருப்பது 6 6 மட்டுமே. ஏற்கனவே உக்ரைனில் 6 பேட்ரியாட்டிக் ஏவுகணைகள் இருக்கின்றது. இப்பொழுது ஜெர்மனியினுடைய 3 சென்றடைந்திருக்கின்றது. கூடவே அமெரிக்காவினுடையதும் வந்து கொண்டிருக்கின்றது. போலந்திலிருந்து சென்றடைந்திருக்கின்றது. ஆகவே உக்ரைன் ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் பெருமளவில் வரப்போகின்றன. அவற்றை தடுப்பதற்கு தயாராகிவிட்டது. ஜெர்மனியினால் வழங்கப்பட்ட டாட்ருஸ் என்கின்ற ரிசர்வ வாகன ஏவுகணை சாதாரணமானது அல்ல, மிக பாரதூரமான ஒன்றாகும். இது ரஷ்யாவிற்குள் புகுந்து விளையாடப் போகின்றது.
இதையும் அள்ளி வழங்குவதற்கு அவர் முடிவு செய்துவிட்டார். இது ரஷ்யா எதிர்பாராத அதிர்ச்சியாகும். ஜெர்மனியை தன்னுடைய எதிரியாக கருதிய ரஷ்யா இப்பொழுது ஜெர்மனி தன்னை எதிரியாக கருதிய தருணத்தை சந்தித்திருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆப்த நண்பனாகிய கிம் ஜோங் உங்கை கடற்கரை நகரமாகிய ஒன்சன்னில் வைத்து சந்தித்து பேசினார். அத்தருணம் கிம் ஜோங் உங் அனைத்து உதவிகளையும் ரஷ்யாவிற்கு வழங்குவதாக கூறினார். இதுவரை 28,000 கொண்டெய்னர்களில் வடகொரியாவில் இருந்து ரஷ்யாவிற்கு ஆயுதங்கள் சென்று விட்டன. இந்த ஆயுதங்கள் ஆர்ட்டிலரி கிரனைட்டுகள் பெருந்தொகையாக இருக்கின்றன. 152 மில்லி மீட்டர் ஏவுகணை குண்டுகள் 12 மில்லியன் சென்றிருக்கின்றன. இவ்வளவும் உக்ரைன் மீது ஏவி தள்ளப்பட்ட ஆர்ட்டிலரி கிரனைட்டுகள் ஆகும். இதை தென்கொரிய ஊடகம் ஜான் கெப் எடுத்து விளக்கி இருக்கின்றது. அதுபோல ஏசியான் மாநாட்டிற்கு சென்ற ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ் சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்ஜியை சந்தித்து பேசியிருக்கின்றார். வாங்ஜி ரஷ்யாவினுடைய இன்றைய முடிவுகளில் பரிபூரண திருப்தியை தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவுடன் நட்பாக செல்லாமல் போரை முன்னைய காலத்தை விட அதிவேகமாக அவர் முன்னகர்த்தி இருப்பதானது சீனாவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்திற்கு இயைபாக இருக்கின்றது. ரஷ்யா தன்மானத்துடனும் உறுதியுடனும் ஏற்கனவே போட்ட திட்டத்தில் இருந்து நிலை மாறாமலும் தொடர்ந்து செல்லுகின்ற காட்சிகளை பார்க்கின்ற பொழுது ரஷ்யா சரியான பாதையில் செல்வதாக தமக்கு ஆனந்தம் ஏற்படுகின்றது என்று வாங் ஜி என்றும் இல்லாத அளவிற்கு ரஷ்ய அதிபரை பாராட்டியிருக்கின்றார். சீனா ரஷ்யாவினுடைய உறவு ஏற்கனவே திட்டமிட்டபடி செல்வது சீனாவிற்கு திருப்தி தருவதாக அவர் கூறியிருக்கின்றார். இந்த இடத்தில் டென்மார்க்கில் உள்ள ரஷ்ய விவகார படைத்துறை ஆய்வு நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்புவல் ஹென்சன் கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த மாற்றம் மகத்தான ஒரு மாற்றம் என்று குறிப்பிடுகின்றார். உலக தலைவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாகவும் இருக்கின்றது. அவர் you turn எடுத்து ரஷ்ய அதிபருடன் பேசினார். ரஷ்ய அதிபர் அதை நிராகரித்தார். அந்த வேகத்திலேயே இன்னொரு you turn அடுத்த பக்கமாக எடுத்து இப்பொழுது ஆயுதங்களை அள்ளி வழங்குகின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரச்சனை உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அல்ல, ரஷ்ய விவகாரத்தில் அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை உலக அரங்கில் காட்டுவதுதான். ரஷ்யா மறுத்தால் ரஷ்யாவிற்கு இதுதான் நடைபெறும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய அமைதி கனவுகள் அனைத்தும் கலைந்து கொலகொலத்து கொட்டுப்பட்டு விட்டன என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் இந்த நிபுணர்கள் எல்லாம் சுட்டிக்காட்ட தவறிய ஒரே ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது. அணுகுண்டு பற்றிய எண்ணங்கள் எல்லாம் இப்பொழுது அடிபட்டு போயிருக்கின்றன. ரஷ்ய அதிபர் அணுகுண்டை வீச போகின்றார், ஆகவே நாங்கள் போரை மட்டுப்படுத்த வேண்டும் என்று கூறிய ஐரோப்பிய நாடுகள் இப்பொழுது போரை மட்டுப்படுத்தாமல் மடை திறந்த வெள்ளமாக திறந்து விட்டிருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன? ஈரான் அணுகுண்டை உருவாக்கப் போகின்றது என்று குண்டு வீச்சுக்களை நடத்திய அமெரிக்காவினுடைய குண்டுகளினுடைய நிலை என்ன? மொத்தத்தில் அணுகுண்டு என்பது இவர்களுடைய பிரச்சனை அல்ல.
இவர்களுடைய பிரச்சனை வேறு எங்கோ இருக்கின்றது என்பதையே இப்பொழுது அணுகுண்டை மறந்து உக்ரைன் ரஷ்யா முழுவதும் தாக்குவதற்கான நடவடிக்கையில் இறங்கி இருப்பதானது வேறொரு கதையை பேசப் போகின்றது. வரும் நாட்களில் போர் சூடு பிடிக்கின்றது. அதைவிட சூடாக செய்திகள் உங்களுக்காக வந்து கொண்டிருக்கின்றன. உலகில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரபல ஊடகங்களும் ஒவ்வொரு விடயத்தை பேசுகின்றன. நாம் எல்லா பிரபல ஊடகங்களையும் படித்து அதில் அவர்கள் இழைக்கின்ற தவறுகளை எல்லாம் கண்டறிந்து அவற்றை செய்தி மாலையாக கட்டி உங்களுக்கு தருவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.